இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம காசாவை பத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏமனுடைய செங்கடல்ல அமெரிக்காவுக்கும் ஏமனுக்கும் நடுவில் நடந்த ஒரு பெரும் சண்டையவே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காசாவில் பார்த்துட்டா இப்போ ஜபாலியா பகுதி தான் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதியாக இருக்கு. அதுவும் கடந்த 70 நாட்கள்ல பார்த்தா பல விஷயங்களை வந்து ஜபாலியால தொடர்ந்து செய்து கொண்டு இருக்குது இஸ்ரேல் ராணுவம். அங்க வந்து மருத்துவமனைகளே இல்லாத அளவுக்கு நிலைமையை ஏற்படுத்தியிருக்காங்க. வீடுகளே இல்லை. அந்த இடம் தான் முழுக்க முழுக்க பார்க்கும்போது நாய்களெல்லாம் வச்சு மனிதர்களை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏராளமான பிரச்சனைகள் அங்க போயிருச்சு. சாப்பாடு தண்ணிக்கெல்லாம் வழி இல்லாம இருந்தாலும் இன்னுமே அவங்களால அந்த ஏரியாவை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியல. அதுலயும் 70% கட்டிடங்கள் முழுமையாக ஜபாலியால வந்து அழிக்கப்பட்டிருக்காமா. ஜபாலியா அப்படிங்கிறது ஒரு பெரிய பகுதி. அது அந்த ஏரியால இருக்கக்கூடிய வடக்கு காசால 70% வந்து கட்டிடங்களை அழிச்சிட்டாங்கனாவே அங்க என்ன மிச்சம் இருக்கக்கூடிய 30% வந்து பார்த்தா முழுசா இருக்கக்கூடிய கட்டிடங்களாக இருக்காது. எல்லாமே வந்து தாக்குதல்ல வந்து அடிபட்டு மிச்சம் மீதி வந்து ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி தான் அந்த கட்டிடங்களும் இருந்துட்டு இருக்கு. அதையும் முழுசா வந்து தகர்க்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அப்ப 70% கட்டிடங்களையே வந்து முழுசா அழிச்சிட்டாங்கன்னா அந்த ஏரியாவே பாக்குறதுக்கு ஒரு கோஸ்ட் சிட்டி மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. பேய் நகரம் மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட நகரத்துல கூட உள்ளக்குள்ள இஸ்ரேல் ராணுவம் இருந்து கூட அவங்களால எங்கள்கிட்ட வந்து இப்ப ஜபாலியா கைக்கு வந்துடுச்சு, இனி நாங்க தான் அதை வந்து என்ன பண்ண போறோம், கண்ட்ரோல் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அறிவிக்க முடியாத அளவுக்கு அங்க சண்டைகள் போய்கிட்டு இருக்கு. அதற்கு காரணம் முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய போராளிகள் தான். இதே சிரியாவுல பார்த்தா அப்படி நடந்துச்சானா கிடையாது. இவங்க பெருமை பேசிக்கிறாங்க இஸ்ரேல் ராணுவம், சிரியாவை நாங்க புடிச்சிட்டோம், சிரியாவில நாங்க ஆட்சியை மாத்திட்டோம்ட்டு. அங்க சண்டையே நடக்கல. சண்டை நடந்தாதானே அதை புடிச்சோம் பிடிக்கலன்னு பேச்சு. சண்டையே நடக்கல. இவங்க பாட்டு போனாங்க, அங்க போய் உட்காந்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான் வித்தியாசமோ தவிர அதே வேலையை இவங்களால காசா கிடையாது, காசாக்குள்ள இருக்கக்கூடிய வடக்குல இருக்கக்கூடிய ஒரு ஜபாலியால கூட இவங்களால அறிவிக்க முடியலன்னா அதற்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய போராளிகள் 70 நாளாவும் அவங்களுடைய ஃபுல் டஃப்பையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா நேத்து ஒரே ஒரு வீட்டுக்குள்ள இருந்த 9 இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜபாலியா பகுதியில MPG செல் தாக்குதல் மூலமாக வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகள் தாக்கியிருக்காங்க. அந்த கட்டிடமே இடிஞ்சு விழுந்து 9 பேரும் அந்த இடத்துல உயிரிழந்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவத்துல. இது ஜபாலியாலே நடந்திருக்கு. அந்த ஜபாலியாக்குள்ளதான் அவங்க 70 நாளா அத்துமீறிட்டு இருக்காங்க. 70% கட்டிடங்களை இடிச்சிருக்காங்க. இடிச்சதுக்கு பிறகு கூட வந்து அவங்கனால ஒரு டென்ட்ல கூட நிம்மதியா இருக்க முடியலன்னா எந்த அளவுக்கு வந்து ஜபாலியாவை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத வந்து பிடிக்கிறதுக்காக வந்து போராளிகள் போராடி கொண்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வடக்கு பகுதியாவது வந்து காசாவில இருந்து இஸ்ரேலோட சேர்த்தணும்னு பாக்குறாங்க. அந்த வடக்கு பகுதியை வந்து விட்டுறக்கூடாதுன்னா அதுல முக்கியமாக இருக்கக்கூடிய பகுதி ஜபாலியா. அதனாலதான் வந்து அதிகமான சண்டைகள் நேத்து முந்தா நேத்துலாம் பார்க்கும்போது நிறைய மெர்கவாக்கள்லாம் அங்க தாக்கப்பட்டிருந்துச்சுன்னா நம்ம பார்த்திருப்போம். அங்கதான் வந்து களமிறங்கி பல படை பிரிவினர்கள் வந்து குரூப் குரூப்பா சண்டை போடுறாங்க. தனித்தனியா சண்டை போடாம 2 பேர் 3 பேர் என்ன பண்றாங்க, சேர்ந்துக்கிறாங்க, இறங்கிக்கிறாங்க. அந்த 3 குரூப்பும் சேர்ந்து இறங்கி அங்க என்ன பண்றாங்க, கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வளர்ச்சி தாக்குதலை வந்து செய்து கொண்டு இருக்காங்க. அங்கிருந்து பக்கத்தால இருக்கக்கூடிய அவங்களுக்கு கட்டளையெல்லாம் வரக்கூடிய அந்த கட்டளை மையம், சிவில் நிறுவனத்துக்கு சம்பந்தமான இடங்கள்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதெல்லாம் வந்து ஒருங்கிணைச்சு வச்சிருப்பாங்க. அந்த ஏரியாவில எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இப்ப வந்து போராளிகள் வந்து தாக்கிட்டு இருக்காங்க. எல்லா காசால இருக்கக்கூடிய பில்டிங்கும் நல்லா இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பில்டிங்லாம் இப்ப இஸ்ரேல் கையில தான். இஸ்ரேல் அங்க போய் உட்காந்துட்டு இதுதான் எங்களுடைய ராணுவ தளம், இதுதான் எங்களுடைய சிவில் தளம், இதுதான் எங்களுடைய கட்டளை தளம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் நோக்கி இவங்க இப்ப தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து காசால நேத்து நடந்த நிலவரமா இருக்கு. ஆனா இதே நேரத்துல சமாதானத்தை பத்தி ஏதாவது பேச்சுவார்த்தை வந்துச்சான்னு கேட்டா சமாதான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து போய் கொண்டிருக்குது, கைரோல போய் கொண்டிருக்குது. காசா தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா போராளிகள், இதுக்கு மேல நீங்க இதுல ஏதாவது மாத்துனீங்கன்னா நாங்க ஒத்துக்க மாட்டோம், நீங்க ஃபர்ஸ்ட் ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு கடைசியா என்ன பண்ணிடுவீங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கிறோம், அந்த ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கிறோம்லாம் ஆட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து நேற்று உறுதியா சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் தரப்புல வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களே என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு இதுதான் கடைசி, இதோட சேர்ந்து நீங்க என்ன பண்ணிக்கோங்க, அங்க போர் நிறுத்தத்துக்காக ஒத்துக்கோங்க, இன்னும் வந்து மாத்திட்டே இருக்காதீங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு மாத்துனீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. ஏற்கனவே அமெரிக்கா கொண்டு வந்த நிறுத்தத்துல நீங்க மாற்றம் கொண்டு வந்தனாலதான் அந்த யுத்த நிறுத்தம் வராம போயிருச்சு. அந்த சமயத்திலேயே அவங்க ஒத்துருந்தாங்க, இப்பவும் அவங்க ஒத்துருக்காங்க, இப்ப நீங்க இதுல எதையும் வந்து ஆட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து அழுத்தம் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. அந்த அளவுக்கு வந்து நெத்தனியாகவே தவிர மத்த எல்லாருமே போரை நிறுத்துறது பெட்டர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து நிலைமை மாறி இருக்கு. அவங்க சொல்லும் போதே ஒரு வார்த்தை சேர்த்து சொல்றாங்க, நாம இதுவரையும் அங்க ஏற்படுத்தினது அழிவு மட்டும்தானே தவிர எந்த ஒரு இலக்குகளும் நம்ம அடைந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறாங்க. அதாவது நாம நினைச்சுக்கிறோம் அங்க அழிஞ்சிட்டு இருக்காங்க, காசால இறந்துட்டு இருக்காங்க, கட்டிடங்கள்லாம் போயிடுச்சு, இதுக்கு மேல அங்க என்ன இருக்குது, எப்படி அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். அதை தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம அங்க ஏற்படுத்தினது அழிவுதான், அதை நம்ம ஒத்துக்கலாம். ஆனா அந்த அழிவை தவிர நம்ம என்னத்தை அனுபவிச்சோங்க? ஒருத்தவங்களை போய் நம்ம அடிக்கிறதுல நமக்கு என்ன பலன் இருக்கணும்? ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு அதுல இருந்து கிடைக்கணும்ல, அது கிடைக்க போறதில்ல. எப்படி இருந்தாலும் அந்த இடத்த இன்னுமே 1.25 1.5 வருஷத்துல உங்களால எங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னு சொல்ல முடியல, எந்த ஒரு பிணை கைதிகளையுமே தூக்கிட்டு வர முடியல, எதை நீங்க எதிர்பார்த்தீங்களோ அது நடக்கல, அப்புறம் எதுக்கு அங்க அழிச்சிட்டு இருக்கீங்க? வெறும் அழிவை ஏற்படுத்திட்டு அதை ஒரு வெற்றியாக நீங்க காட்டிட்டு இருக்கீங்க. அதனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. நமக்கு எவ்வளவோ பொருளாதார சிக்கல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த யுத்தம் வரனால நாம வந்து அங்க 1000 பேர்த்த அடிச்சா இங்க 10 பேராவது இறந்துட்டு தான் இருக்கிறாங்க. வான் தாக்குதல் வந்துட்டு இருக்குது. அது இல்லாம பொருளாதாரம் எல்லாம் வந்து சீர்குலைந்து கொண்டு இருக்குது, எல்லா நிம்மதியுமே போயிட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து இன்னைக்கு ஒரு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. இப்ப கடைசியாக இஸ்ரேல் சொல்லக்கூடிய முடிவுலதான் இருக்குது, இந்த யுத்தம் நிறுத்த போறாங்களா இல்லையான்ட்டு. எதையாவது ஒண்ணு மாத்துனாங்கன்னா அதுக்கப்புறம் இது என்ன ஆயிரும், முழுசா அந்த அக்ரிமெண்ட் மாறி போயிரும், அதுக்கப்புறம் நிறுத்தத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்க. இப்படி ஒரு நிலைமை யுத்த நிறுத்தத்துல வந்து இருந்துட்டு இருக்கு. அப்படியே இங்க முடிச்சுட்டு ஆயத்துல்லா அல் காமனி அவர்கள் வந்து இன்னைக்கு பேசியிருக்காங்க. பேசும்போது எதுக்கு இஸ்ரேல் மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறீங்க, இஸ்ரேல் நிறைய பேர் வந்து சிரியா வீழ்த்தப்பட்டதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்து சந்தோஷப்பட்டுக்கிறீங்க, என்ன சந்தோஷப்படுறதுக்கு உங்களுக்கு அங்க இருக்குது? நீங்க சிரியால போட்டது சண்டையே கிடையாது, சண்டைன்னு ஒண்ணு நடந்திருந்தா தானே நீங்க ஜெயிச்சிருப்பீங்க, சண்டையே கிடையாது, அது நீங்க உள்ள போயிருக்கீங்க, இருந்தவங்க வெளியே போயிட்டாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால நீங்க அதை வந்து ஒரு வெற்றியா கணக்கிடாதீங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து லெபனான்ல உங்களால என்ன செய்ய முடிஞ்சுச்சு? ஒண்ணுமே செய்ய முடியல. யுத்த நிறுத்தம் தானே கொண்டு வந்தீங்க, அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை அழிச்சும் கூட உங்களால அந்த போரை வந்து நிறுத்தாம வெற்றி பெற முடியலைங்கும் போது அங்க இருக்கக்கூடிய போராளிகள் தான் ஜெயிச்சாங்க. நீங்க லெபனான்லயும் எதுவுமே ஜெயிக்கல. மறுபக்கம் காசால இத்தனை நாளா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இது எப்படி நீங்க ஜெயிச்சீங்கன்னு சொல்ல முடியும்? இன்னைக்குமே வந்து அங்க எதுவுமே வந்து முழுசா மாறல. 45,000 பேர்த்த வந்து நீங்க அழிச்சிட்டீங்கன்னு சொன்னாலும் கூட அந்த 45,000 பேர் அழிச்சும் கூட உங்களால வெற்றியை வந்து நிலைநாட்ட முடியலன்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காசால வெறும் தோல்வி முயற்சி தான். அங்க இருக்கக்கூடிய போராளிகள் தான் இந்த நொடி வரையும் உங்களை அடிச்சிட்டு இருக்காங்க, ஏவுகணை தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க, உங்க பிணை கைதியை உங்க கண்ணுல காட்டாம வச்சுட்டு இருக்காங்க. காசா ஃபுல்லா இஸ்ரேல் இருக்குது, ஆனா இஸ்ரேலுடைய பிணை கைதிகள் எங்க இருக்காங்கன்னு தெரியல. அப்படின்னா எவ்வளவு பெரிய கேவலம்னு சொல்லிட்டு நீங்க வந்து வெற்றியெல்லாம் எதுவும் பெறல, சிரியா உங்க கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னு சொன்னாலும் கூட அதுவுமே சும்மா வந்து அனாமத்தாதான் வந்துச்சுங்கிற மாதிரி வந்து சொல்லி ஒரு கிண்டலான ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. அப்படியே மறுபக்கம் அவர் மட்டும் இல்லாம அராச்சி அவர்களும் வந்து அங்க இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது ஏமன் மேல நேற்று தாக்குதல் பண்ணியிருந்ததை வந்து வன்மையாக கண்டிச்சிருந்தாங்க. என்ன வந்து பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஏமன் மேல பல இடங்கள்ல தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இன்னும் முழு டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கவே கிடையாது. ஆனாலும் ஏமன்ல வந்து அவங்க தாக்குதல் பண்ணதன் காரணமாக உடனே என்ன பண்ணியிருக்காங்க, ஏமன்ல இருக்கிறவங்க வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை நோக்கி நேத்தும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க தான் பண்றாங்கன்னு நினைச்சு இவங்களுடைய விமானத்தை அமெரிக்காவே மாத்தி சுட்டுக்கிட்டாங்க, ஃப்ரெண்ட்லி அட்டாக்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி இது காசால நிறைய நடந்திருக்குது, லெபனானுடைய தரை வழியிலும் நடந்திருக்குது. என்ன நினைப்பாங்கன்னா, எதிரி படையினர் தான் நம்மளை அடிக்க போறாங்கன்னு நினைச்சு இவங்களுடைய ஆட்களை இவங்களே அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி என்னாச்சுன்னா, நேத்து அங்க வந்து பல இடங்கள்ல போர்க்கப்பல் நிறுத்த வச்சிருப்பாங்க. அதுக்கு மேல வந்து பறக்கக்கூடிய போர் விமானங்கள் இருந்துட்டு இருக்கும். எல்லாமே ஒரு குறிப்பிட்ட தூரத்துல இருக்கும், எல்லாமே ஒரே இடத்துல வச்சிருக்க மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட தூரத்துல வந்து அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு கப்பல்ல, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்ல இருந்த ஒரு F-16 விமானம் வந்து மேலே ஏறி வந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் எல்லாம் கலெக்ட் பண்ணலாம், என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போயிருக்கு. அது வரதை பார்த்துட்டு இன்னொரு போர்க்கப்பல் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இது வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு அனுப்பக்கூடிய ட்ரோன்கள் தான், ஏன்னா அவங்க பேலஸ்டிக் ஏவுறாங்க, ட்ரோன்களை ஏவுறாங்க, அது இல்லாம வந்து அட்டாக்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்கிறனால அப்படிதான் வருதுன்னு நினைச்சிட்டு இவங்களே அந்த விமான தாக்குதல் தான் வரப்போகுதுன்னு நினைச்சிட்டு அந்த விமானத்தை தாக்கிறாங்க. தாக்குனதுக்கு பிறகு உள்ளக்குள்ள இருந்த 2 பேர் வந்து படுகாயமடைந்ததாக வந்து சொல்றாங்க. தாக்குனதுக்கு பிறகுதான் கண்டுபிடிச்சிருக்காங்க அது நம்மளுடைய இன்னொரு போர்க்கப்பல்ல இருந்து வந்த ஒரு போர் விமானம் அப்படின்னு சொல்லிட்டு. நேத்து முழுவதும் விமானத்தையே வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு வந்து அழிச்சிட்டாங்க அப்படிங்கக்கூடிய செய்திகள் பரவிட்டு இருந்துச்சு. ஆனா ஆக்சுவலா அதை அடிச்சது வந்து அமெரிக்காவே தான் அடிச்சுக்கிட்டாங்க. இது சரியான ஒரு காமெடியான சம்பவம் தான் சொல்லணும். இவங்களுக்குள்ள இவங்களே மாத்தி மாத்தி அடிச்சுட்டாங்கன்னா செலவு மிச்சமா போயிடும், வேற யாருக்கும் அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு போர் விமானத்தை வந்து தாக்கி இருக்காங்க, உள்ள இருக்கிறவங்களாம் வந்து அடிபட்டிருக்குன்னுலாம் சொல்றாங்களே, இவங்க வேணா சொல்லலாம் அடிபட்டிருக்குன்ட்டு, கண்டிப்பா போர் விமானத்தெல்லாம் தாக்கியிருக்காங்கும் போது உள்ள இருக்கவங்களாம் உயிரிழந்ததற்கான சான்ஸ் கூட இருக்குது. அது அவங்களுக்கு ஒரு பெரும் நஷ்டம். ஒவ்வொரு விமானங்களும் வந்து அவ்வளோ டாலர்ல வந்து மில்லியன் கணக்கான டாலர்ல அவங்க செஞ்சிருப்பாங்க. அப்படி ஒரு போர் விமானமே வந்து இவங்களே தாக்கி சீர்குலைத்து வச்சிருக்காங்க நேத்து. இது இல்லாம 3 கப்பல்கள் பக்கம் நேத்து மட்டுமே வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு வந்து தாக்கியிருக்காங்க. இப்போ ஒட்டு மொத்தமா எல்லா கவனமும் ஏமன் பக்கம் திரும்பி இருக்கு. ஏமனை தாக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஈரானுக்கு போகலான்னு சொல்லிட்டு இப்போ பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து சிரியா, லெபனானு, இவங்க காசா இந்த பக்கம்லாம் சண்டையெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் சமாதானமாயிருக்கு. ஒரு இடத்துல வந்து பிடிச்சி வச்சிருக்காங்கன்னாலும் சரி, இன்னும் பக்கமே போகாத பகுதினா ஏமனும் அதுக்கப்புறம் ஈரானுமா தான் இருந்துட்டு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் ஏமனை வந்து என்ன பண்ணலாம், போய் ஏதாவது பண்ணிட்டு நம்ம அடுத்தது ஈரான்ட்ட போயிடலாம்னு சொல்லிட்டு இப்போது அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் பிளான் பண்ணியிருக்கிறதாக தகவல் வந்துட்டு இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அங்க ஏமன்ல இருக்கக்கூடியவர்கள் அவங்களும் வந்து எவ்வளவோ பயிற்சிகள்லாம் எடுத்துட்டு தயார் நிலையில இருந்துட்டு இருக்காங்க. எந்த நொடி வேண்டாம், நமக்கு வந்து தரைவழி தாக்குதல் வந்து ஹுதைதா போட்டை வந்து கைப்பிடிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு, சிரியாவுல செஞ்ச வேலையை ஏமனுக்குள்ள செய்ய பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய போராளிகள் அவங்களும் ஒரு பக்கம் வந்து தயாராகி கொண்டே இருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த செய்திகள். இன்னும் சில தகவல்களோடு உங்களை அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அப்புறம் பார்த்தேன்.